ඒ වැටුණා ඔයි.
Wennappuwa பகுதியில் விபத்திற்குள்ளான விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தியிலிருந்த ஐந்து பேரும் மீட்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தியே லுணுவிலவுக்கும் வென்னப்புவவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் விபத்திற்குள்ளாகி ஹிங்கோயாவில் வீழ்ந்துள்ளது. அவசரமாக தரையிறக்க முற்பட்ட போதே குறித்த உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிலிருந்து இரண்டு விமானப்படை சிப்பாய்கள் உள்ளிட்ட நிவாரணப் பணியாளர்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது.
මෙතෙන්ට එන්නේ. ඒ මෙතනට බායිද බං. මෙතනින් අයින්නේ. වල්ලා වගුලයි.
පාලකොට බායි දන්නේ.
හ්ම්.
ඒ ආම් බෑවනේ බං. ඒ ඒක වැටුණා බං. ඒ වැටුණා ඔයි. ඒ කඩම් වැටුණා බං ඒක.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Lanka Kural dot com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.